வணக்கம், ராகவா விஷன் செய்திகளுக்காக ஆனந்தி. விரிவான செய்திகளை காணும் முன் இன்றைய முக்கிய செய்திகள். பட்டியலின மக்களுக்கு கல்வீடு கட்டும் திட்டம் ஏழு லட்சமாக உயர்த்தி வழங்கப்படும், முதலமைச்சர் ரங்கசாமி அறிவிப்பு. இருபது ஆண்டுகள் கடந்தும் பிளாஸ்டிக் ஒழிப்பு உறுதிமொழியை கடைபிடிக்கும் மக்கள், பாகூர் மக்களுக்கு பாராட்டு. சிறையில் இருக்கும் ரவுடி மீது குண்டாஸ், ஒரு வருடத்திற்கு வெளியில் வர முடியாமல் தடை. புதுவை வரதராஜ பெருமாள் கோவில் தேரோட்டம், திரளான பக்தர்கள் வடம் பிடித்து துவக்கி வைப்பு. இனி விரிவான செய்திகள். பட்டியலின மக்களுக்கு கல்வீடு கட்டும் திட்டத்தின் கீழ் ஏழு லட்சம் உயர்த்தி வழங்கப்படும் என்று முதலமைச்சர் ரங்கசாமி அறிவித்துள்ளார். புதுச்சேரி அரசு ஆதி திராவிடர் நலம் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை சார்பில் பாரத பிரதமரின் வீடு கட்டும் திட்டம் டூ பாயிண்ட் பூஜ்ஜியம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா கம்பன் கலையரங்கில் நடைபெற்றது. கவர்னர் கைலாஷ்நாதன் திட்டத்தை தொடங்கி வைத்து பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். அப்போது பேசிய முதலமைச்சர் ரங்கசாமி, புதுச்சேரி மாநிலத்தில் பட்டியலின மற்றும் பழங்குடியின மக்களுக்கு பதினாறு சதவிகிதம் ஆதி திராவிட நலத்துறை மூலம் முழுமையான நிதியை பெற்று நலத்திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருவதாகவும், பதினாறு சதவிகித சிறப்பு கூறு நிதி ஒதுக்கப்பட்டு அந்த நிதி முழுவதுமாக செலவிடப்படுகிறது என்றார். புதுச்சேரியின் வளர்ச்சியில் மக்களின் பங்கு அதிகமாக உள்ளதாகவும், பட்டியலின மக்களுக்கு கல்வீடு கட்டும் திட்டம் ஏழு லட்சமாக உயர்த்தி வழங்கப்படும் என்றார். பிரதமரின் கல்வீடு கட்டும் திட்டத்துடன் இணைந்து இந்த நிதி வழங்கப்படுவதாக கூறிய அவர், ஆரம்ப கல்வி முதல் ஆராய்ச்சி படிப்பு வரை தனியார் பள்ளிகளில் படிக்கும் பட்டியலின மாணவர்களுக்கு அந்த பள்ளிகள் கேட்கும் கட்டணத்தை அரசு முழுவதுமாக செலுத்தும் என்றார். மருத்துவம் போன்று பத்து சதவிகித இடஒதுக்கீடு அனைத்து படிப்புகளுக்கும் கிடைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும் அவர் கூறினார். இருபது ஆண்டுகளுக்கு மேலாக பிளாஸ்டிக் ஒழிப்பு உறுதிமொழியை பாகூர் கிராம மக்கள் எடுத்து வருகின்றனர்.
சுற்றுச்சூழல் மாசு ஏற்படுவதை தடுக்கும் வகையில் மத்திய மாநில அரசுகள் பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக மத்திய அரசு கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஒருமுறை பயன்படுத்தும் பிளாஸ்டிக் பொருட்களுக்கு நாடு முழுவதும் தடை விதித்தது. இதனைத் தொடர்ந்து ஐக்கிய நாடுகள் அமைப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டை பிளாஸ்டிக் மாசை உலகளவில் தடுப்போம் என்ற கருப்பொருளுடன் உலக சுற்றுச்சூழல் தினத்தை கொண்டாடியது. ஆனால் இருபது ஆண்டிற்கு முன்பே புதுச்சேரியில் உள்ள ஒரு கிராமத்தில் கிராம சபையை கூட்டி அதில் ஒருமுறை பயன்படுத்தப்படும் பிளாஸ்டிக் பைகள், கப்புகள் மற்றும் தட்டுகளை பயன்படுத்த தடை விதிக்கப்பட்டு அதை இன்றளவும் கடைபிடித்து வருவது வியப்பை அளிக்கிறது. பாகூர் கொம்யூன் பிள்ளையார்குப்பம் கிராமம் புதுவை மாசு கட்டுப்பாட்டு குழுமத்தின் உறுப்பினர் செயலராக உள்ள ரமேஷின் பிறந்த ஊராகும்.
இங்கு கடந்த இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு கிராம சபை கூட்டப்பட்டு கிராம பஞ்சாயத்து பிரதிநிதிகள் மற்றும் பொதுமக்கள் தங்களது கிராமத்தில் மெல்லிய பிளாஸ்டிக் பொருட்கள் பயன்பாட்டால் சுற்றுச்சூழல் பாதிக்கப்படுவதை தடுக்கும் வகையில் ஒருமுறை பயன்படுத்தும் பிளாஸ்டிக் பொருட்களை பயன்படுத்தக்கூடாது என்ற தீர்மானம் நிறைவேற்றி அதனை பின்பற்றி வருகின்றனர். மேலும் எவர்கிரீன் நிறுவனம் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் கிராமத்தின் நுழைவு வாயிலில் பிளாஸ்டிக் பைகள், கப்புகள், தட்டுகளுக்கு தடை விதிக்கப்பட்டிருப்பதை குறிப்பிட்டு அறிவிப்பு பலகை வைத்துள்ளனர். அனைத்து வீடுகளுக்கும் சணல் பை வழங்கப்பட்டு வருகிறது. பிள்ளையார் குப்பத்தில் இருபது ஆண்டுகளை கடந்தும் இன்றும் கிராம மக்கள் ஒருமுறை பயன்படுத்தும் பிளாஸ்டிக் ஒழிப்பு உறுதிமொழியை கடைபிடித்து முன்மாதிரி கிராமமாக செயல்பட்டு வருவது பலரது பாராட்டுதல்களை பெற்று வருகிறது.
சிறையில் இருக்கும் பிரபல ரவுடி மீது குண்டா சட்டம் பாய்ந்தது. புதுச்சேரி உழவர்கரையை சேர்ந்த பிரபல தாதா தெஸ்தானின் மகன் ரிஷி, திடீர்நகரை சேர்ந்தவர் தேவா, ஜே ஜே நகரை சேர்ந்தவர் ஆதித்யா. இவர்கள் மூன்று பேரும் கடந்த பிப்ரவரி மாதம் பதினான்காம் தேதி ரெயின்போ நகரில் உள்ள ஒரு வீட்டில் வெட்டி கொலை செய்யப்பட்டனர். இது தொடர்பாக பெரியகடை போலீசார் வழக்கு பதிவு செய்து முத்தியால்பேட்டை வசந்த் நகர் கெங்கை வீதியைச் சேர்ந்த பிரபல ரவுடி சிவபெருமாள் என்கிற சத்யா, அவரது கள்ளக்காதலி சுமித்ரா உள்ளிட்ட பதிமூன்று பேரை கைது செய்தனர். தற்போது அவர்கள் காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைக்கப்பட்டுள்ளனர். அவர்கள் ஜாமீனில் வெளியில் வர முயற்சி செய்து வருகின்றனர். ரவுடி சத்யா மீது பல்வேறு கொலை, அடிதடி உள்ளிட்ட வழக்குகள் உள்ளன. அவர் ஜாமீனில் வந்தால் சட்டம் ஒழுங்கு பாதிக்கும் அபாயம் உள்ளது. எனவே அவரை குண்டர் தடுப்பு சட்டத்தின் கீழ் கைது செய்ய பெரியகடை காவல் ஆய்வாளர் ஜெய்சங்கர் நடவடிக்கை எடுத்தார். இதற்கான கோப்பை தயாரித்து மாவட்ட ஆட்சியருக்கு அவர் அனுப்பி வைத்தார். அந்த கோப்பை மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் பரிசீலனை செய்து ரவுடி சத்யாவை குண்டர் தடுப்பு சட்டத்தின் கீழ் கைது செய்ய உத்தரவிட்டார். தற்போது காலாப்பட்டு சிறையில் அவர் இருப்பதால் அவரை குண்டர் தடுப்பு சட்டத்தில் கைது செய்வதற்கான நகலை பெரியகடை போலீசார் சிறையில் அவரிடம் ஒப்படைத்தனர். இதன் மூலம் அவர் இன்னும் ஒரு ஆண்டுகள் சிறையில் இருந்து வெளியில் வர முடியாது.
புதுவை வரதராஜ பெருமாள் கோவில் தேரோட்டத்தில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தேரினை வடம் பிடித்து இழுத்தனர்.
புதுச்சேரி காந்தி வீதியில் புகழ்பெற்ற ஸ்ரீ பெருந்தேவி சமேத ஸ்ரீ வரதராஜ பெருமாள் ஆலயம் அமைந்துள்ளது. இந்த ஆலயத்தின் முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு பிரம்மோற்சவ விழா கடந்த மூன்றாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. தினந்தோறும் பெருமாளுக்கு காலை திருமஞ்சனம் நடைபெற்று இரவு அம்ச வாகனம், சேஷ வாகனம், தங்க கருட சேவை, சிம்ம வாகனம் உள்ளிட்ட பல்வேறு வாகன சேவைகள் நடைபெற்றது. பிரம்மோற்சவ விழாவின் முக்கிய நிகழ்வான திருத்தேரோட்டம் இன்று காலை நடைபெற்றது. இதனையொட்டி அலங்கரிக்கப்பட்ட ஸ்ரீ பெருந்தேவி சமேத ஸ்ரீ வரதராஜ பெருமாள் திருத்தேரில் வைக்கப்பட்டு கோவிந்தா கோவிந்தா என்ற கோஷத்துடன் பக்தர்கள் திருத்தேரினை வடம் பிடித்து இழுத்தனர். முக்கிய வீதிகள் வழியாக திருத்தேரானது சென்று மீண்டும் கோவிலை வந்தடைந்தது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர்.
மதர் குளோரி நீட் அகாடமியில் நீட் பயிற்சி வகுப்புகள் தொடங்கப்பட்டுள்ளன. மதர் குளோரி நீட் அகாடமியின் பதினைந்தாம் ஆண்டை முன்னிட்டு ஒரு ஆண்டு நீட் பயிற்சி வகுப்புகள் ஆரம்பிக்கப்பட்டது. மருத்துவ கனவை நிஜமாக்கிட்ட பயிற்சியை சேர்ந்த மாணவர்களுக்கு மதர் குளோரி கோச்சிங் சென்டர் தாளாளர் அந்துவான் பிரபு நீட் பயிற்சிக்கான விழிப்புணர்வை வழங்கினார். இந்த ஆண்டு நீட் தேர்வை எதிர்கொள்வதை குறித்து ஆலோசனை வழங்கப்பட்டது. அகாடமியின் பதினைந்தாவது ஆண்டை முன்னிட்டு அனைத்து மாணவர்களுக்கும் ஐம்பது சதவிகித கட்டண சலுகை அளிக்கப்படுவதாக கூறப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை மதர் குளோரியின் இயக்குநர் ராபர்ட் கிளைவ் மற்றும் ஆசிரியர்கள் செய்திருந்தனர். லாம்பர்ட் சரவணன் நகரில் கொடிய விஷமுள்ள கண்ணாடி விரியன் பாம்பை வனத்துறையினர் பிடித்தனர். புதுவை லாம்பர்ட் சரவணன் நகரில் அடுக்குமாடி குடியிருப்புகள் கட்டப்பட்டுள்ளது. இந்த பகுதியில் சாலை சீரமைப்பு பணிகள் நடைபெறவுள்ளது. இதற்காக அங்கு சுத்தம் செய்யும் பணி நடைபெற்றது. அப்போது கொடிய விஷமுள்ள ஐந்தடி நீளமுள்ள கண்ணாடி விரியன் பாம்பு புதர் பகுதியிலிருந்து வெளியில் வந்துள்ளது. இதனை கண்டு அதிர்ச்சியடைந்த அப்பகுதி மக்கள் உடனடியாக வனத்துறைக்கு தகவல் தெரிவித்தனர். அதன் பேரில் வனத்துறை ஊழியர்கள் கண்ணதாசன், வேலாயுதம் ஆகியோர் அங்கு விரைந்து சென்று கண்ணாடி விரியன் பாம்பை லாவகமாக பிடித்து வனத்துறை அலுவலகத்திற்கு கொண்டு சென்றனர். இதனையடுத்து அந்த பாம்பை அவர்கள் வனப்பகுதியில் விட்டனர். வங்கி கணக்கு குறித்து வரும் போலி செய்திகளை பொதுமக்கள் நம்ப வேண்டாம் என்று சைபர் கிரைம் போலீசார் வலியுறுத்தியுள்ளனர். புதுச்சேரியில் பொதுமக்களுக்கு அவர்களது வாட்ஸ்அப் எண்ணிற்கு தற்போது பல்வேறு வங்கிகள் பெயர்களில் குறுஞ்செய்தி வருகிறது. அதில் தங்களது வங்கி கணக்கு சஸ்பெண்ட் செய்ய உள்ளதாக தெரிவிக்கப்பட்ட அத்துடன் போலி ஆப் லிங்குடன் கூடிய குறுஞ்செய்தி தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. அது இணையவழி குற்றவாளிகள் தங்களது பணத்தை பறிப்பதற்காக உருவாக்கப்பட்ட போலியான லிங்க் மற்றும் செய்தியாகும். இதனை யாரும் நம்ப வேண்டாம் என்றும் அந்த லிங்கை கிளிக் செய்ய வேண்டாம் என்றும் இணையவழி போலீசார் எச்சரித்துள்ளனர். அப்படி கிளிக் செய்தால் பொதுமக்களுடைய மொபைல் ஹேக் செய்யப்பட்டு அவர்களது வங்கிக் கணக்கில் உள்ள பணத்தை இணையவழி குற்றவாளிகள் திருடி விடுகின்றனர். எனவே இது போன்ற சமூக வலைதளங்களில் வரும் செய்தியை உறுதிப்படுத்தாமல் நம்ப வேண்டாம் என்றும் பண பரிவர்த்தனை, வங்கிக் கணக்கு போன்றவற்றில் சந்தேகம் இருந்தால் சம்பந்தப்பட்ட வங்கிகளுக்கு நேரில் சென்று சந்தேகங்களை தீர்த்து கொள்ளுமாறும் இணையவழி போலீசார் கேட்டுக்கொண்டுள்ளனர்.
உங்களோட அக்கௌண்ட் வந்து சஸ்பெண்ட் செய்ய போறோம், அதனால வந்து நீங்க அப்டேட் பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த ஏபிகே ஃபைல் லிங்க் வந்து சுத்தி நிற்குது. அதை நம்ம டச் பண்ணி நம்ம டேட்டாஸ்லாம் கொடுத்தா சைபர் குற்றவாளியால் உருவாக்கப்பட்ட அந்த ஏபிகே ஃபைல்னால நம்ம பணத்தெல்லாம் எடுத்துருவாங்க. அது இல்லாம நம்ம வாட்ஸ்அப் குரூப் வந்து ஹேக் ஆயிடும். அது இல்லாம அந்த வாட்ஸ்அப் குரூப் நம்ம மட்டும் நம்ம வாட்ஸ்அப் குரூப் மட்டும் ஹேக் ஹேக் ஆகாம நம்மளோட குரூப்ல இருக்கிற மற்றவங்களோட வாட்ஸ்அப் குரூப்பும் ஹேக் ஆயிடும். அவங்களும் அது மாதிரி டேட்டாஸ் கொடுத்து பணத்தை இழந்துருவாங்க. அதே மாதிரி வந்து ஏபிகே ஃபைல் வந்தா, பேங்க் பேர் சொல்லி ஏபிகே ஃபைல் வந்தா யாருமே தொட வேணாம்னு சொல்லிட்டும், அது அப்படியே டச் தெரியாம டச் பண்ணிட்டாலும் அது கேட்குற டேட்டாஸ் கொடுக்க வேணாம்னு சொல்லிட்டு, அப்படி யாருன்னா அதுல பாதிக்கப்பட்டாங்கன்னா உடனடியாக வந்து புதுச்சேரி சைபர் கிரைமை அணுக முடியும். புதுச்சேரி சைபர் கிரைம் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
நெல்லித்தோப்பில் வசிக்கும் மாணவர்களுக்கு இளைஞர்கள் நோட்டு புத்தகங்களை வழங்கினர். புதுச்சேரி நெல்லித்தோப்பு மற்றும் உருளையன்பேட்டை இளைஞர்கள் சார்பாக அப்பகுதியில் வசிக்கும் நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவர்களுக்கு கல்வியில் சிறந்து விளங்கவும் பள்ளி படிப்பினை ஊக்குவிக்கும் நோக்கத்தோடும் நோட்டு புத்தகங்கள், எழுது பொருட்கள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. கமிட்டி தலைவர் ஸ்டீபன், துணைத் தலைவர் ஜெர்மி, செயலாளர் மணி, இணை செயலாளர் முகமது முஸ்தபா மற்றும் உறுப்பினர்கள் ராஜா, பிரதீப், ரஞ்சித், ரூபன் உள்ளிட்டோர் வீடு வீடாக சென்று மாணவர்களுக்கு தேவையான நோட்டு புத்தகங்கள், பேனா, பென்சில் உள்ளிட்ட பொருட்களை வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் தமிழ் மற்றும் ராகுல் ஆகியோர் ஒருங்கிணைந்து செய்திருந்தனர். நல்லவாடு முத்தாலம்மன் கோவில் தேரோட்டத்தில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். கடலூர் மாவட்டம் சிங்கிரிக்குடி ஊராட்சி மற்றும் புதுச்சேரி மாநிலம் அரியாங்குப்பம் கொம்யூன் பகுதிக்கு உட்பட்ட நல்லவாடு கிராமத்தில் உள்ள ஸ்ரீ முத்தாலம்மன் மற்றும் ஸ்ரீ தில்லையம்மன் ஆலயத்தின் எண்பத்தி மூன்றாம் ஆண்டு பிரம்மோற்சவ விழா கடந்த ஆறாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இதனைத் தொடர்ந்து மஞ்சள் குடம் அபிஷேகம் நடைபெற்றது. பின்னர் சாகை வார்த்தல் கலச புறப்பாடுடன் சன்னதி எதிரில் உள்ள கொடிமரத்திற்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டது. தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் சிறப்பு அலங்காரத்தில் வீதி உலா நடைபெற்றது. முக்கிய நிகழ்வான அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் செய்து பூக்கள் மற்றும் விண் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட மகா தீபாராதனை காட்டப்பட்டது. பக்தர்கள் தங்களுடைய வேண்டுதலை நிறைவேற்ற செடல் அணிந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து ஸ்ரீ முத்துமாரியம்மன் சிறப்பு அலங்காரத்தில் தேரில் வலம் வந்தார். தேரோட்டத்தில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு வடம் பிடித்தனர். கரசூர் மகா காளீஸ்வரர் கோவில் திருக்கல்யாண உற்சவத்தில் அமைச்சர் சாஜே சரவணன்குமார் பங்கேற்றார். கரசூரில் உள்ள மகா காளீஸ்வரர் ஆலய வைகாசி விசாக பெருவிழா சிறப்பாக நடைபெற்றது. கடந்த வைகாசி மாதம் பதினேழாம் தேதி பந்தக்கால் நடுதல் நிகழ்ச்சியும் அதனைத் தொடர்ந்து சுவாமிக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகளும் நடைபெற்றது. முக்கிய நிகழ்வாக ஒவ்வொரு நாளும் சுவாமிக்கு ஒவ்வொரு அலங்காரம் செய்யப்பட்டது. திருநீர் அலங்காரம், மலர் அலங்காரம், இளநீர் திருமஞ்சனம், ராஜ அலங்காரம், சிறப்பு கனி அலங்காரம், பஞ்சாமிர்த திருமஞ்சனம், பல்வகை இனிப்பு படையல், சந்தன காப்பு அலங்காரம், அம்பாளுக்கு நலங்கு வைத்தல் உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டது. முக்கிய நிகழ்வாக வேள்வி வழிபாடு, அம்மையப்பர் திருக்கல்யாணம், பேரொளி வழிபாடு, வேண்டுதல், விண்ணப்பம் உள்ளிட்ட நிகழ்ச்சிகளும் நடத்தப்பட்டது.
ஊசுடு தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் ஆதிதிராவிட நலத்துறை அமைச்சருமான சாய் ஜே சரவணன்குமார் கலந்து கொண்டு திருக்கல்யாண உற்சவத்தை கண்டு களித்தார். இதனைத் தொடர்ந்து அருள்மிகு மரகதாம்பிகை உடனுறை மகா காளீஸ்வரர் மணக்கோலத்தில் வீதி உலா செல்லும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். புதுவை நெட்டப்பாக்கம் கரியமாணிக்கம் கிராமத்தில் மடுகரை சாலையில் நெட்டப்பாக்கம் வருவாய் ஆய்வாளர் அலுவலகம் பழுதடைந்து காணப்பட்டது. இதனை புனரமைத்து தர வேண்டும் என்று அப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் துணை சபாநாயகர் ராஜவேலுவிடம் வலியுறுத்தியிருந்தனர். துணை சபாநாயகர் ராஜவேலு பரிந்துரையின் பேரில் முப்பத்தி இரண்டு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதிய வருவாய் ஆய்வாளர் கட்டிடம் கட்டப்பட்டு அதற்கான திறப்பு விழா நடைபெற்றது. இதில் நெட்டப்பாக்கம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் துணை சபாநாயகருமான ராஜவேலு கலந்து கொண்டு புதிய கட்டிடத்தை திறந்து வைத்து மக்கள் பயன்பாட்டிற்கு அர்ப்பணித்தார். இதில் பாகூர் தாசில்தார் கோபாலகிருஷ்ணன், வருவாய் ஆய்வாளர் ரமேஷ் மற்றும் முக்கிய பிரமுகர்கள், கிராம பொதுமக்கள் கலந்து கொண்டனர். விநாயக மிஷன் அலைடு சயின்ஸ் கல்லூரியில் பட்டப்படிப்பு சான்றிதழ் வழங்கப்பட்டது. புதுச்சேரி விநாயக மிஷன் ஆராய்ச்சி நிறுவனத்தின் அலைடு சயின்ஸ் துறையில் பயிலும் மாணவர்கள் இந்திய அரசு நடத்தும் தேசிய தொழில்நுட்பத்தால் மேம்படுத்தப்பட்ட கல்வி திட்டம் வாயிலாக பயின்று தேர்ச்சி பெற்றனர். தேர்ச்சி பெற்ற மாணவர்களுக்கு சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது. இப்பயிற்சியானது பல்கலைக்கழகத்தின் வேந்தர் டாக்டர் கணேசன் செயல்பாட்டு திட்டத்தின்படி கல்லூரியின் டீன் பேராசிரியர் செந்தில்குமார் வழிகாட்டுதலின்படி கல்லூரி இயக்குனர் ஆண்ட்ரூ ஜான் தலைமையில் நடைபெற்றது. கல்லூரியின் தேசிய தொழில்நுட்ப மேம்படுத்தப்பட்ட கல்வி திட்டத்தின் ஒருங்கிணைப்பாளர்கள் மற்றும் பேராசிரியர்கள், மாணவர்கள் பனிரெண்டு மற்றும் எட்டு வாரங்கள் நடைபெற்ற இந்த பயிற்சி வகுப்பை வழிநடத்தினர். இச்சான்றிதழானது மாணவர்களின் சிறந்த வேலை வாய்ப்பிற்கு வழிவகுக்கும். இருநூற்றி ஐம்பதற்கும் மேற்பட்ட மாணவர்கள் இந்த பயிற்சிக்கான சான்றிதழை பெற்றனர். பேராசிரியர்கள் வளர்மதி, சரண்யா, ஹேமலதா ஆகியோர் வழிகாட்டிகளாக இருந்து சான்றிதழ்கள் மற்றும் முப்பது கல்லூரி பேராசிரியர்கள் மற்றும் உதவி பேராசிரியர்கள் சான்றிதழ்களை பெற்றனர். புதுவையில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை விவரம். தங்கம் ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி இருபது ரூபாய். ஒரு சவரன் தங்கம் எழுபத்தி இரண்டாயிரத்தி நூற்றி அறுபது ரூபாய். வெள்ளி பத்து கிராம் ஆயிரத்தி நூற்றி அறுபது ரூபாய். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். பட்டியலின மக்களுக்கு கல்வீடு கட்டும் திட்டம் ஏழு லட்சமாக உயர்த்தி வழங்கப்படும், முதலமைச்சர் ரங்கசாமி அறிவிப்பு. இருபது ஆண்டுகள் கடந்தும் பிளாஸ்டிக் ஒழிப்பு உறுதிமொழியை கடைபிடிக்கும் மக்கள், பாகூர் மக்களுக்கு பாராட்டு. சிறையில் இருக்கும் ரவுடி மீது குண்டாஸ், ஒரு வருடத்திற்கு வெளியில் வர முடியாமல் தடை. புதுவை வரதராஜ பெருமாள் கோவில் தேரோட்டம், திரளான பக்தர்கள் வடம் பிடித்து துவக்கி வைப்பு. இத்துடன் செய்திகள் நிறைவு பெறுகிறது. வணக்கம்.